பேங்கிங்கை பொறுத்தவரை அக்ரி முடிச்சாலே கிராமப்புற வங்கிகளை அவனுக்கு உறுதியாக வேலை கிடைக்குது. தயவு செய்து ஜேஇ பேப்பர் 2 எழுதுங்க. அந்த அதில் மார்க் இங்கே ஸ்கோர் பண்ணாட்ட கூட பரவாயில்ல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நுழைவுத் தேர்வு இல்லை. ஆல் இண்டியா கோட்டாக்குள்ளே போனோம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் மேண்டேட்ரி. டெக்னாலஜின்னு ஒரு எக்ஸாம். நிறைய பேர் இந்த எக்ஸாம் எழுதுறதே இல்லை. மற்ற ஸ்டேட்லேருந்து வந்து இந்த எக்ஸாம் எழுதி தமிழ்நாட்டில் ஜாயின் பண்ணிடுறாங்க. மத்திய அரசு உதவித்தொகையிலேயே தாராளமாக ஒரு பிகாமோ பிபிஏவோ பிஎஸ்சியோ அவங்க எடுத்து படிக்கலாம். ஆல் இண்டியா கோட்டாவில் தமிழ்நாட்டில் உள்ள வேளாண் பல்கலைக்கழகத்தில் அவங்களால ஜாயின் பண்ண முடியும். ஆல் இண்டியா கோட்டாவில் 15% இருக்குது. அக்ரியில் ஏகப்பட்ட பியூட்டிஃபுல் கோர்சஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் ஈக்குவல் வேல்யூ தான் மேடம். பிஸ்னஸ் தான் பண்ணணும், எனக்கு வேறு எதுவுமே வேணாம் சார். ஜாப்லாம் கிடைச்சி உள்ளே போயிடுறாங்க. ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு, சார் என்னால் முடியலை சார், அந்த கடல்லையே 6 மாதம் இருக்க வேண்டியிருக்கு சார், என் ஃபேமிலி இருக்குது சார், நான் தெரியாத்தனமாக எடுத்துட்டேன்னு சொல்கிற மாணவர்களையும் நான் பார்த்துருக்கேன். தமிழ்நாட்டில் மட்டும்தான் உயர்கல்வியில் படிப்பவர்கள் எண்ணிக்கை மிக அதிகம், 51.4. உலகத்திலேயே நம்ம தான் இன்னைக்கு டாப். அடுத்த ரேஷியோ, பெண்கள் அதிகமாக உயர்கல்வி படிப்பது தமிழ்நாடு மட்டும்தான். நீங்கள் கூகுளை செக் பண்ணலாம்.
அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க இல்லையா சார்? ஸோ டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், அதுக்கப்புறம் குரூப் 1, குரூப் 2, குரூப் அந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிறவங்க எப்படி வந்து அவங்கள ரெடி பண்ணிக்கலாம்?
இப்போ டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரை குரூப் 4 ஒன்று இருக்குது.
ம்.
அது குவாலிஃபிகேஷனே வெறும் 10th தான்.
ஓகே.
இந்த 10த்தை பேஸ் பண்ணி தான் அவங்க உள்ளே போகணும். அவங்க டைரெக்டாக ஒரு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அவங்களால உள்ளே போயிட முடியும். பட் அஃப்கோர்ஸ் மாநில அந்த குரூப் 4ங்கிறது மாநில பாடத்திட்டத்தை, இங்கே சிபிஎஸ்சி வராது, மாநில பாடத்திட்டம்.
ம் ம் ம். ஓகே.
இப்போ டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரை தமிழ் வந்து எழுத படிக்க தெரியணும்.
ம்.
இப்போ சிபிஎஸ்சி மாணவர்களுக்கு அப்படின்னா தமிழ் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
ம்.
நான் சிபிஎஸ்சி கான்செப்டே வேறு.
ஓகே.
நான் ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து மைக்ரேட் ஆகிட்டே இருப்பாங்க. இப்போ குரூப் 1 ஆகணும், ஒரு டிப்டி கலெக்டர் ஆகணும், டிஎஸ்பி ஆகணும் அப்படின்னா எனி டிகிரி போதும். எனி டிகிரி, பிகாம் இருக்கலாம், பிஎஸ்சி இருக்கலாம், பிஇ இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பிஇ முடித்த நிறைய பேர் வந்து குரூப் 1 ஆஃபீஸர் ஆகியிருக்காங்க.
ஓகே.
பட் டெய்லி அவங்க பேப்பர்ஸ் ரீட் பண்ணணும், ஜிகே அப்டேட் பண்ணணும், ஆப்டிடியூட் ஸ்கில் இருக்கணும். இருந்தாங்கன்னா preliminary, main, final.
Okay.
Madam, UPSC exam ஒன்று இருக்குது, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். கிட்டத்தட்ட 70 வகையான போஸ்ட் இருக்குது. ஐஏஎஸ் இருக்குது, ஐபிஎஸ் இருக்குது, ஐஎஃப்எஸ் இருக்குது, ஐஆர்எஸ் இருக்குது, ஐசிஎஸ் இருக்குது, சொல்லிட்டே போகலாம்.
ம்.
என்னுடைய நல்ல நண்பர் நந்தகுமார், அவர் ஐஆர்எஸ் ஆஃபீஸர், இன்னைக்கு இன்கம் டேக்ஸ் கமிஷனராக இருக்கார் சென்னையில். அவர் 10th ஃபெயிலான மனிதர், அக்டோபர் எழுதி பாஸ் ஆனார்.
Okay.
12th fail ஆகி அக்டோபர் எழுதி பாஸ் ஆனார். 10த்தும் ஃபெயில், 10th mark sheet கேட்டால் 2 மார்க் ஷீட் கொடுப்பார். இது நான் சொல்லல, அவரே மீடியாவில் பேசுவார்.
ம் ம்
12th 2 mark sheet கொடுப்பார். அவர் காலேஜில் ஒரு டிகிரி எடுத்து முடிச்சு கடின உழைப்பு, இன்னைக்கு ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் கிராக் பண்ணி இன்னைக்கு நம்பர் 1 ஐஆர்எஸ் ஆஃபீஸராக இருக்கார்.
ஓகே.
ஸோ எந்த கோர்ஸும் படிக்கலாம், கரஸ்பாண்டன்ஸ்லையும் படிக்கலாம். பட் தன்னம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களால உறுதியாக அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே.
பேங்கிங் எக்ஸாம் இருக்குது.
ம் ம்
நீங்கள் அக்ரி முடிச்சவங்க நிறைய பேர், நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் கேட்டனால நான் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. பேங்கிங்கை பொறுத்தவரை அக்ரி முடித்தாலே கிராமப்புற வங்கிகளை அவனுக்கு உறுதியாக வேலை கிடைக்குது.
ஓகே.
இந்த பேங்கிங்காக அவங்க ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரு 5 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பரை ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஓகே. நம்ம இப்போ apart from this engineering and மெடிசனை தாண்டி வந்துட்டு மற்ற கோர்சஸ் இருக்கு இல்லையா சார்? நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ஓப்பன் எக்ஸாம்ஸ் இருக்கு எழுதுறதுக்கு, அட்வான்ஸ்ட் கோர்சஸ் இருக்கு. ஸோ அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இன்ஜினியரிங்கை பொறுத்தவரை நீங்கள் நம்ம ஏற்கனவே பேசணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்தவித நுழைவுத் தேர்வும் கிடையாது. ஆல் இண்டியாவுனா ஜேஇ எக்ஸாம் எழுதணும். மெடிசன்னா தமிழ்நாடு சரி ஆல் இண்டியாவும் சரி எக்ஸாம் எழுதணும் நீட்டுன்னு. நீங்கள் மற்ற கோர்ஸ் கேட்குறீங்க. ஆர்கிடெக்ட், இப்போ ஆர்கிடெக்ட் அப்படின்னா அதுக்கு அஃப்கோர்ஸ் அவங்க வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். நாட்டான்னு சொல்லுவாங்க, NATA, national aptitude test for architect. இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை நடத்துனாங்க. இப்போ அப்படி இல்லை, ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, மாதத்துக்கு 3 தடவை நடத்துகிறாங்க. 200 மார்க்ஸ் அந்த கொஸ்டின் பேப்பர், 2 டிராயிங் இருக்கும், ஒரு மேக்ஸ் இருக்கும். அஃப்கோர்ஸ் ஒரு 5 இயர்ஸ் பேப்பர்ஸாக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாலே கண்டிப்பாக அவங்களால ஆர்கிடெக்ட் ஆக முடியும். பிஆர்க்குங்கிறது 5 இயர்ஸ் கோர்ஸ், இன்ஜினியரிங் வந்து 4 இயர்ஸ்.
ஓகே.
அந்த பிஆர்க்குலேயே இன்னொரு பிரான்ச் இருக்குது, பி பிளானிங் சொல்லுவாங்க, பேச்சுலர் ஆஃப் பிளானிங். அது வந்து 4 இயர்ஸ் கோர்ஸ்.
ஓகே.
அதுக்கு எக்ஸாம் தேவையில்லை, நாட்டா தேவையில்லை. இப்போ பசங்களுக்கு என்ன சார் 12th முடிச்சுட்டு திருப்பியும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமா அப்படிம்பாங்க. அந்த மாணவர்களுக்கு நான் சொல்லுவேன், தயவு செய்து ஜேஇ பேப்பர் 2 எழுதுங்க. அந்த இதில் மார்க் இங்கே ஸ்கோர் பண்ணாட்டா கூட பரவாயில்ல, ஈவன் 0% எடுத்தால் கூட பரவாயில்ல, you will get admission in BArch college.
Okay.
Attend பண்ணாலே போதும். அதான் கான்செப்டே. நீ அட்டன் பண்ணியிருக்கணும், எக்ஸாம் வந்திருக்கணும், அதில் உன் நேம் எழுதியிருக்கணும், வேறு எதுவுமே தேவையில்லை. நான் ஓப்பன் சீக்கிரம் சொல்லிட்டேன் மாணவர்களுக்கு.
ஸோ அதில் வந்து அவங்க ஜஸ்ட் அப்பியர் ஆனா போதும், ஃபெயில் ஆனாலும்.
எஸ், அப்பியர் ஆனா போதும், அப்பியர் ஆகணும், அது கம்பல்சரி மேண்டேட்ரி. இப்போ நான் நாட்டா எக்ஸாம் எழுதலை, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா ஜேஇ பேப்பர் 2 எழுதுங்க. பேப்பர் 1 வந்து இன்ஜினியரிங், பேப்பர் 2 வந்து ஆர்கிடெக்ட், அந்த bachelor of planning. Bachelor of planning வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை நுழைவுத் தேர்வு இல்லை. ஆல் இண்டியா கோட்டாக்குள்ளே போனோம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் மேண்டேட்ரி. நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணாலே உறுதியாக நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். இது வந்து பிஆர்க்கை பொறுத்தவரை. இப்போ நிஃப்ட்னு சொல்லுவோம், இந்த ஃபேஷன் டிசைனிங், அதுக்குன்னு ஒரு பிரமாதமாக கல்லூரியும் இருக்குது, யூனிவர்சிட்டி இருக்குது. இன்னைக்கு இந்தியாவில் கிட்டத்தட்ட மோர் தென் 100 காலேஜஸ் இருக்குது.
ஓகே.
அதுக்கு எக்ஸாம் வந்து நிஃப்ட்னு சொல்லுவோம், National Institute of Fashion Technology. So யாருக்கு அந்த ரீசனிங் ஆப்டிடியூட் அவங்களால பண்ண முடியுதோ தாராளமாக நீங்கள் அந்த கோர்ஸை சூஸ் பண்ணலாம். நல்ல சேலரி கிடைக்கும் போதில்.
ஓகே.
நீங்கள் தாராளமாக எடுத்தீங்கன்னா, அந்த கோர்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் நல்ல டிப்ளமோவும் இருக்குது, I agree. But நல்ல சிஜிபி எடுத்தீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு உறுதியாக ஜாப் கிடைக்கும். இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லையும் அதிக அளவு வேலைவாய்ப்பு உள்ள ஒரு கோர்ஸ் என்னால் சொல்ல முடியும்.
ஓகே. ஸோ இதை தாண்டி நீங்க வந்து ஃபிஷரி யூனிவர்சிட்டிஸ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. அதுலயுமே வந்துட்டு வேலை கிடைக்கிறதுக்கான நிறைய கோர்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக மேடம். அது ஃபிஷரிஸ், இந்த ஃபிஷரிஸ் அக்ரி. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை மீன்வள பல்கலைக்கழகம் நாகப்பட்டினத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4 காலேஜஸ் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு நடத்துகிறாங்க, சிஃப்ட் நெட்னு ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க. SIFT NET, Central Institute of Fisheries Nautical Engineering டெக்னாலஜின்னு ஒரு எக்ஸாம். நிறைய பேர் இந்த எக்ஸாம் எழுதுறதே இல்லை. மற்ற ஸ்டேட்லேருந்து வந்து இந்த எக்ஸாம் எழுதி தமிழ்நாட்டில் ஜாயின் பண்ணிடுறாங்க. அதான் மேடம், +2 முடிச்சுட்டு கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட நுழைவுத் தேர்வு நடக்குது.
ஓகே.
நம்ம எல்லாரும் யோசிக்கிறது இன்ஜினியரிங், மெடிக்கல்.
ஆமா.
சிஃப்ட் நெட்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள காலேஜஸ் இருக்கு. நீ அந்த எக்ஸாம் எழுதி ஒரு 5 இயர்ஸ் பேப்பரை ப்ரிப்பேர் பண்ணாலே ஆல் இண்டியா கோட்டா கூட போயிடுவாங்க. பொன்னையில் ஒரு காலேஜ் இருக்கு, நாகப்பட்டினத்தில் ஒன்று இருக்கு, தூத்துக்குடி காலேஜ் இருக்கு. மத்திய அரசு உதவித்தொகையோட அவனால ஜாயின் பண்ண முடியும்.
ஓகே. ஹெல்ப்போட.
Yes, of course. இப்போ கியூட்னு ஒரு எக்ஸாம் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய கலை அறிவியல் கல்லூரி, CUET, Common University Entrance Test.
ம்.
Of course அதை டெஸ்ட் அவங்க ப்ரிப்பேர் பண்ணணும்.
ம். ம்.
டெஸ்ட்டுங்க ஒரு 100 மார்க்ஸ்.
ம்.
அதுக்கான ப்ராக்டிஸ் 12th ஸ்டாண்டர்டுடைய அவங்க என்ன குரூப் படித்தாங்களோ அதில் உள்ள மேக்ஸோ, இப்போ காமர்ஸ்னால் அந்த சப்ஜெக்ட், அதை ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே. ம்.
மத்திய அரசு உதவித்தொகையிலேயே தாராளமாக ஒரு பிகாமோ பிபிஏவோ பிஎஸ்சியோ அவங்க எடுத்து படிக்கலாம்.
ஓகே.
இப்போ அக்ரிக்கும் ஒரு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் அக்ரி போகணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் அக்ரிக்கு நுழைவுத் தேர்வு இருக்கான்னா இல்லை, வெறும் 12th mark தான்.
ம். ஓகே.
ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் போகணும் அப்படின்னா ICAR, Indian Council of Agricultural and ரிசர்ச்னு ஒரு எக்ஸாம் இருக்குது.
ஓகே.
இப்போ நான் 12th mark குறையும் மேடம், ஒரு எக்ஸாம்பிள், நான் ஜஸ்ட் 50%. ஐயோ எனக்கு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி போகணும்னு ஆசை இருக்குது. நான் ICAR எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எழுதுனேன் அப்படின்னா அதில் இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. மற்ற எல்லா எக்ஸாமை விட இந்த எக்ஸாம் சிறப்பு. ஏன்னா நானே 3 சப்ஜெக்ட் சூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இப்போ நீங்கள் ஜேஇ அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் கம்பல்சரி. நீட்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி கம்பல்சரி. ஐசிஏஆரில் அப்படி இல்லை. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி நான் எடுக்கலாம், நீங்கள் கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அக்ரி எடுக்கலாம். இன்னொருத்தர் அவருக்கு பிடிச்ச 3 பாடம் அதை ப்ரிப்பேர் பண்ணி எழுதினா கூட ஆல் இண்டியா கோட்டாவில் தமிழ்நாட்டில் உள்ள வேளாண் பல்கலைக்கழகத்தில் அவங்களால ஜாயின் பண்ண முடியும்.
ஓகே.
ஆல் இண்டியா கோட்டாவில் 15% இருக்குது. அக்ரியில் ஏகப்பட்ட பியூட்டிஃபுல் கோர்சஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் ஈக்குவல் வேல்யூ தான் மேடம்.
இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் கோர்சஸ், அகாடமிக் கோர்சஸ் பத்தி இவங்க சில பேருக்கு வந்து கண்டிப்பா பிஸ்னஸ் தான் பண்ணணும், என்னோட ஓன் பிஸ்னஸ் கண்டிப்பா நான் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் ஒரு ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே சில பேருக்கு அந்த மைண்ட் செட் இருக்கும்.
சூப்பர்.
எனக்கு யார் கீழேயும் ஒர்க் பண்ண வேண்டாம், I have to be the boss அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ், நிறைய சொல்லுவாங்க, உண்மைதான்.
ஸோ 12th படிக்கும் போது வந்துட்டு இப்போ பிஸ்னஸ் நான் பண்ண போறேன் அப்படின்னா அவங்களுக்கு இன்கேஸ் ஆஃப் மார்க்ஸ் கம்மியா இருக்கு இல்லை மார்க்ஸ் அதிகமாகவே இருக்குன்னா கூட அவங்க என்ன மாதிரியான கோர்சஸ் சூஸ் பண்ணலாம்?
இப்போ மேக்ஸ் படிக்கல, நான் பிஸ்னஸ் தான் பண்ணணும் அப்படின்னா என்னை பொறுத்தவரை நான் காமர்ஸ் குரூப்பை நான் என்கரேஜ் பண்ணுற ஆள்.
ம்.
இப்போ 12th முடிச்சுட்டு தாராளமாக பிபிஏ எடுக்கலாம், பிகாம் எடுக்கலாம்.
ஓகே. ம்.
பிகாம்லேயே பல டிசிப்ளின் இருக்குது.
ம்.
பிகாம் பேங்கிங் இருக்குது, பிகாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இருக்குது, பிகாம் எக்கனாமிக்ஸ் இருக்குது. எல்லா கோர்ஸுக்கும் ஈக்குவல் வேல்யூ. ஒன்று சிஏ ஜாயின் பண்ணலாம், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். இதுக்கு வந்து டிமாண்ட் அதிகம் மேடம், சப்ளை மிக மிக குறைவு.
ஓகே.
இப்போ சிஏ நீங்கள் உள்ளே போகணும்னா 12th முடிச்சுட்டு நீங்கள் ஃபவுண்டேஷன் பண்ணணும், இன்டர்மீடியட் பண்ணணும், ஃபைனல் பண்ணணும். ஒரு 5 இயர்ஸ் நம்ம ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக நல்ல சேலரியில் போக முடியும். பிஸ்னஸ் தான் பண்ணணும், எனக்கு வேறு எதுவுமே வேணாம் சார், பிபிஏ பண்ண, எம்பிஏ பண்ண, எல்லா ஸ்கில்ஸும் அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க.
ம்.
நீங்கள் நம்பர் ஒன்னாக வரலாம், நீங்கள் அம்பானியாக ஆகலாம், ஒரு அதானியாக வரலாம். கண்டிப்பாக எல்லாரும் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். நிறைய கோர்சஸ் இருக்குது.
ஓகே.
ஈவன் பிபிஏ தவிர கூட என்னால் சொல்ல முடியும், பிபிஏல ஒரு கோர்ஸ் இருக்குது மேடம், அது பிகாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு பியூட்டிஃபுல் கோர்ஸ் இருக்குது. அதை கூட தாராளமாக எடுத்து அவங்களால அச்சீவ் பண்ண முடியும்.
சார், இப்போ நீங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். ரீசெண்ட் டேஸாக வந்து இதை பற்றி நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த கோர்சஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நிறைய பசங்க வந்து ஆவலாக இருக்காங்க. இது அண்ட் ப்ளஸ் ரொபோட்டிக்ஸ். நம்ம வந்து ரொபோட்டிக்ஸ் அப்படின்னாலே மோஸ்ட்டாக எல்லாருக்கும் ஞாபகம் வருது ஜப்பான் மட்டும்தான்.
Yes, of course you are right.
இங்கே வந்துட்டு அதுக்கான அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்கு, ரொபோட்டிக்ஸ்ங்கிற ஒரு கோர்ஸ் இருக்கு அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதை பற்றியும் கொஞ்சம் எங்களுக்கு சொல்லிடுங்க.
இல்லை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட்டிக்ஸ் ஒரு பியூட்டிஃபுல் கோர்ஸ். எல்லாமே மெக்கானிக்கல்லேருந்து வந்ததுதான் மேடம்.
ம்.
பட் நான் வந்து என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னா, தயவு செய்து நேரவாக போயிடாதீங்க.
ம்.
பிஇ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு எம்இ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ணுங்க.
ஓகே.
பிஇ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு எம்இ ரோபோட்டிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் பிஇ ரோபோட்டிக்ஸ் முடிச்சுட்டு உங்களால் அந்த கோர்ஸ் பிடிக்கலைன்னா அதை ஷைன் ஆக முடியாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவில் ஃபஸ்ட்டு சோலார் ஏர்போர்ட் எங்கன்னா கொச்சின், நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கிறவனுக்கு அதிக அளவில் வேலை வாய்ப்பு இருக்குது.
ம்.
அவன் வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லையும் அவங்களால அச்சீவ் பண்ண முடியும். பட் அஃப்கோர்ஸ் இந்த டெக்னாலஜி அவங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அந்த டவுட்டே இல்லை. சரி, ஃப்ரெண்டு இப்போ எடுத்துட்டான்னு சொல்லிட்டு உள்ளே வருவான். அவனுக்கு அதில் ஆர்வம் இருந்ததுன்னா தாராளமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு பூமிங் கோர்ஸ், வளர்ந்து வரக்கூடிய ஒரு துறை வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே. ம் ம்
நல்ல சேலரியெலாம் உட்காரலாம்.
ம் ஓகே.
பட் நல்ல காலேஜ் அவங்க சூஸ் பண்ணணும். பட் என்னோட ஆசையாக ஒரு எஜுகேஷனலிஸ்டாக என்னோட அட்வைஸ், தயவு செய்து நேராக போகக்கூடாது. நீங்கள் என்றைக்குமே ஒரு பிராண்டட் கோர்ஸ்குள்ளே போங்க. அதில் ஆர்வம் இருந்ததுன்னா பிஜியில் நீங்கள் பண்ணுங்கள்.
ஓகே.
அஃப்கோர்ஸ் நீங்கள் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும்.
ஸோ ரொபோட்டிக்ஸ் பற்றியும் அதை சொல்லி ஆகணும்.
நம்ம ரோபோட்டிக்ஸை பொறுத்தவரை இன்னைக்கு பிஇ மெக்கானிக்கலில் ஒரு தனி பேப்பராகவே இருக்குது.
ஓகே.
பிஇ ரோபோட்டிக்ஸ் இன்ஜினியரிங்னு சில டீம்டு யூனிவர்சிட்டியில் இருக்குது.
ம்
அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு சில கல்லூரிகளில் இருக்குது.
ம்
இந்த பிஇ ரோபோட்டிக்ஸ் முடிக்கிறவங்க அஃப்கோர்ஸ் அவங்களும் கேட் எக்ஸாம்னு ஒன்று இருக்குது, Graduate aptitude test in engineering.
okay. ம் ம்
இந்த கேட் எக்ஸாம்ங்கிறது அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. அந்த கேட் எக்ஸாம் எழுதி கூட அவங்களால ஐஐடிக்குள்ளே போக முடியும்.
ஓகே.
இப்போ நான் 12th முடிச்சிருக்கேன், ஜேஇயில் நான் பேப்பரில் ஃபெயில் ஆகிட்டேன், பரவாயில்ல, நான் BE robotics or BE mechanical anything முடிச்சுட்டு கேட் எக்ஸாம் என்னால் கிராக் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா நான் ஐஐடிக்குள்ளே போகலாம்.
ம்
ஐஐடியில் நீங்கள் ஃபர்தராக ஒரு ஜேஆர்எஃப், எஸ்ஆர்எஃப், ஜேஆர்எஃப்ங்கிறது junior research fellow, SRF பண்ணுறாங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டில் மினிமம் 10 lakhs salary கிடைக்கும்.
okay. ம்
அது டவுட்டே கிடையாது.
ஓகே.
பட் நல்ல காலேஜை அவங்க சூஸ் பண்ணணும். ரோபோ நான் திருப்பி அதை தெளிவாக இருக்கிறேன்.
மறுபடியும் மறுபடியும் நீங்க அந்த விஷயத்த மட்டும்.
ஏன்னா நிறைய மாணவர்கள் என்னை மீட் பண்ணுறது, நான் பிஏ முடிச்சிருக்கேன், வேலை இல்லை. ஸோ நான் ஒரு காலேஜை ப்ளேம் பண்ண என்னால் முடியாது. பட் அது அவங்களுடைய கடமை, இது இந்த ஸ்டூடெண்டோடைய கடமை.
ம் ம்
நல்ல காலேஜை அவங்க சூஸ் பண்ணணும். ரோபோட்டிக் ஒரு பியூட்டிஃபுல் கோர்ஸ், நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. அவங்களும் கேட் எக்ஸாம் எழுதலாம். கேட்டுங்கிறது மேடம் கவர்மெண்ட் செக்டார்லேயும் உள்ளே போகலாம்.
ஓ.
அது வெரி இம்பார்ட்டன்ட்.
ம்
அதான் பசங்கிட்ட சொல்றது வழக்கம், don't hate to write GATE.
Okay.
If you write GATE it will change your fate அப்படிம்பேன். ஏன்னா கேட்டுங்கிறது இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான வரப்பிரசாதம். இவன் பிஆர்க்கு முடிச்சவங்க கூட கேட் எக்ஸாம் எழுதலாம்.
ம்
எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சவங்க கூட கேட் எக்ஸாம் எழுதலாம். எம்எஸ்சி மேக்ஸ் எக்ஸாம் முடிச்சவங்க கூட கேட் எக்ஸாம் எழுதலாம். இப்போ நீங்கள் கேட்டீங்க ரோபோ பற்றி, இவன் அந்த மாணவர் கூட ஐஇஎஸ்ன்னு இருக்கு, இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ்.
ம்
இந்த எக்ஸாமை இன்ஜினியரிங் படித்த மாணவர் மட்டும்தான் எழுத முடியும்.
ஓகே.
நீங்கள் ஏற்கனவே முதல்ல கேட்டீங்க, 40க்கு மேலே கோர்ஸ் இருக்குது, ஏன்னா நிறைய வேலைகள் கிடைக்கு. கவர்மெண்ட் செக்டாருக்கு போனோம் அப்படின்னா IES apart from GATE. So இதில் நிறைய மாணவர்கள் அப்ளை பண்ணுறதில்ல. ஸோ இந்த நிகழ்ச்சி மூலமாக அவங்க அப்ளை பண்ணாங்கன்னா அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு உறுதியாக ஜாப் கிடைக்கும்.
ஓகே. எனக்கு எப்பவுமே வந்துட்டு இந்த ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும். என்னன்னா, இந்த யூனிஃபார்ம் வேர் பண்ணிட்டு ஒரு ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது வந்துட்டு அது வேற விதமான ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே,
ஸோ இப்போ பைலட் ஆகட்டும், ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகட்டும், இல்லை மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கும்போது அந்த யூனிஃபார்ம் பார்க்கும்போதே நமக்கு வந்து பயங்கர ஒரு ஃபீல் வரும் இல்லையா? ஸோ இப்போ பைலட் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, இல்லை மெரைன் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, ஸோ இந்த யூனிஃபார்மை வேர் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க என்ன மாதிரியான, ஐ மீன் அவங்களுக்கு எந்த இடத்துல இதுக்கு போய் அப்ளை பண்ணுறது, எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
மேடம், பைலட் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக 12th maths, physics, chemistry mandatory.
Okay.
டவுட்டே இல்லை. நான் காமர்ஸ் குரூப் பைலட் ஆக முடியுமான்னா முடியாது. கொஞ்சம் கஷ்டம். கொஸ்டின் ஆன்சர் வந்து கசப்பாக இருக்கும். அதான் உண்மை. மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எடுத்துக்கணும். அடுத்து என்டிஏ எக்ஸாம்னு ஒன்று இருக்குது.
ம்.
நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி வருஷத்துக்கு 2 தடவை நடத்துகிறாங்க. இந்த என்டிஏ எக்ஸாம் யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னா, நான் இதோட இந்த ஆர்மி, நேவி அதையும் சொல்லிட்டேன். நான் இந்தியன் ஆர்மிக்குள்ளே போகணும் அப்படின்னா காமர்ஸ் குரூப் எடுத்த மாணவர்கள் கூட என்டிஏ எக்ஸாம் எழுதலாம்.
ஓகே.
பட் அவங்களால இந்தியன் ஆர்மி மட்டும்தான் போக முடியும். சயின்ஸ் குரூப் படித்த மாணவர்கள், maths, physics, chemistry, computer science or biology, அந்த மாணவர்கள் நேவிக்கும் போகலாம், ஆர்மிக்கும் போகலாம், ஏர்ஃபோர்ஸுக்கும் போகலாம்.
ஓகே.
அந்த மாணவர்கள் என்டிஏ எக்ஸாம் நல்ல மதிப்பெண் எடுத்தாங்கன்னா பைலட் ஆகலாம். பைலட் ஆகிறதுக்கு ஏர்நாட்டிக்கல் இன்ஜினியரிங்கோ, ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கோ, அஸ்ட்ரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கோ தேவையில்லை. வெறும் 12th commercial pilot licence. என்ன exam? NDA exam. But of course very costly தான், நான் அதை ஒத்துப்பேன். ஏன்னா மாணவர்கள் சொல்லுவாங்க, சார் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பேங்காக்கில் சாப்பிடணும், லஞ்சு லண்டன், டின்னர் வந்து தைவான், நான் பைலட் ஆகணுமா, நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். கண்டிப்பாக அதில் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்களால உறுதியாக அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே.
அடுத்த ஒரு நீங்கள் கேள்வி கேட்டீங்க, இந்த என்டிஏ எக்ஸாம், இந்த ஆர்மி நேவி கேட்டீங்க, அடுத்து மெரின் இன்ஜினியரிங் பற்றி கேட்டீங்க.
ம்.
அது கவர்ச்சிகரமான சம்பளத்தில் கடலில் கப்பல்ல அழகாக சுற்றி வரலாம்.
ம்.
பட் நான் இந்த ஃபீல்டில் நிறைய மாணவர்கள் பார்த்துருக்கேன். நான் இனிமேல் மோட்டிவேட் பண்ணுறது வழக்கம். ஜாப்லாம் கிடச்சி உள்ளே போயிடுறாங்க. ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு, சார் என்னால் முடியலை சார், அந்த கடல்லையே 6 மாதம் இருக்க வேண்டியிருக்கு சார், என் ஃபேமிலி இருக்குது சார், நான் தெரியாத்தனமாக எடுத்துட்டேன்னு சொல்கிற மாணவர்களையும் நான் பார்த்துருக்கேன். நான் டிஸ்கரேஜ் பண்ண சொல்லல, அவர்களுக்கு அதில் ஆர்வம் இருந்தால் தாராளமாக மெரைன் இன்ஜினியரிங் எடுக்கலாம். மெரைன் இன்ஜினியரிங் எடுத்தவங்களுக்கு இந்தியாவை விட ஃபாரின்ல நல்ல ஜாப் இருக்குது. பட் அஃப்கோர்ஸ் இந்த உடல் தகுதி வெரி இம்பார்ட்டன்ட் மேடம், அந்த டவுட்டே இல்லை.
ஓகே.
நம்ம எடுத்துட்டு ஜாப் கிடைச்சிட்டு அவங்கள சில பேர் நிறைய விட்டு வரையும் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
நான் ஃப்ரெண்ட் எடுத்துட்டான், பக்கத்துல இருக்க பையன் எடுத்துட்டான்னு சொல்லி உள்ளே போயிடுவாங்க. ஜாப் கிடைச்சி அவங்களால பண்ண முடியுமா, அவ்வளோ ஆர்வம் இருந்ததுன்னா அஃப்கோர்ஸ் மினிமம் ஒரு 7 டிஜிட் சேலரி அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.
ஓகே.
அதுலேயும் physics compulsory, chemistry compulsory, maths compulsory.
Okay. So நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்துலேருந்து எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சதுன்னா, 12th தான் it's deciding what ever நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத 12thலேயே வந்து டிசைட் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த 10th 12th அவ்வளோ மெயினாக பார்க்கும்போது இந்த ஸ்கூலிங்லேயே குழந்தைங்களை வந்து இந்த எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ண வைக்கலாம்?
இப்போ நீங்கள் நிறைய ஸ்கூலில் ஈவன் தமிழக அரசு கூட சிறப்பாக பண்ணுறாங்க. 10th முடிச்சோடனே என்னென்ன கோர்ஸ்ன்னு சொல்லி 10th standard book பேக்கிலே எல்லாம் போட்டிருக்காங்க. கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி தமிழக அரசே நடத்துகிறாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய மாவட்டங்கள் நானே பண்ணியிருக்கேன். தமிழக அரசின் சார்பாக நான் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
சிபிஎஸ்சி அப்கோர்ஸ் எல்லாமே ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அப்புறம் 12th முடித்த மாணவர்களுக்கும் என்னென்ன பண்ணலாம், காலேஜில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது, ஸோ மாணவர்கள் அதுக்கேற்ற மாதிரி அவங்க டிசைட் பண்ணணும்.
ம்.
இந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸுக்கு மட்டும் இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்களுக்கும் நீங்கள் அரசாங்கம் ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க.
ஓகே.
டீச்சர்ஸ் வழியாக இல்லை எங்களை போன்ற கல்வி ஆலோசனை வழியாக ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அது ஜனவரி பிப்ரவரியில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போனோம். மாணவர்கள் கொஸ்டின் கேட்பாங்க. பொதுவாக நாங்கள் தான் கொஸ்டின் கேட்போம், ஸ்டூடெண்ட்டை ஆன்சர் பண்ணுவான். அவங்க கொஸ்டின் கேட்பாங்க, நாங்கள் ஆன்சர் பண்ணணும். ஒவ்வொரு நுழைவுத் தேர்வு பற்றி கேட்பாங்க, எப்படி மார்க் எடுக்கணும்னு கேட்பாங்க, என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கேட்பாங்க. இப்போ எல்லாருக்குமே அது வந்து தமிழக அரசு என்ன பொறுத்தவரை அதை சிறப்பாக பண்ணுன்னு தான் நான் நினைக்கிறேன் மேடம்.
ஓகே. ஸோ சார், நம்ம ஷோவை வைண்ட் அப் பண்ணுறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இந்த எஜுகேஷனல் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு ஒரு டைம்ல மாறிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ இந்த எஜுகேஷனல் சிஸ்டம் நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல எப்படி இருக்க போகுது?
மேடம், இன்னைக்கு உலகத்திலேயே நம்ம பாடத்திட்டம் தான் சிறப்பாக இருக்குது. ஒரு தெளிவான தகவல் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் உயர்கல்வியில் படிப்பவருடைய எண்ணிக்கை மிக அதிகம், 51.4. உலகத்திலேயே நம்ம தான் இன்னைக்கு டாப். அடுத்த ரேஷியோ, பெண்கள் அதிகமாக உயர்கல்வி படிப்பது தமிழ்நாடு மட்டும்தான். நீங்கள் கூகுளை செக் பண்ணலாம். தமிழ்நாடு பாடத்திட்டம் மிகவும் சிறப்பாக இருக்குது. இப்போ இன்னும் அவங்க இப்போ நியூ education பாலிசியில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா 2030 தான் கிராஸ் ரேஷியோ 50% சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்ம ஏற்கனவே 52 கொண்டு வந்துட்டோம். 2030 75 போயிடும். ஸோ நம்ம பாடத்திட்டம் சிறப்பாக இருக்குது. இன்னும் மாணவர்கள் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம்.
ரொம்ப அழகா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இன்னைக்கு எங்களோட ஷோல கலந்துட்டு நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப கிளாரிட்டியான பதில்கள் வந்து கொடுத்தீங்க. எங்களோட நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி மேடம். நன்றி.